செய்யும்? ஒரு 5 நிமிஷம் உட்காந்து மனசை தியானம் செய்ய முடியாது. ஒரு திருமந்திரத்தை எடுத்து ஒரு 10 நிமிஷம் படிக்க முடியாது. அந்த வேலை இந்த வேலைனா என்னையா வேலை உனக்கு? சாவதற்கான வேலை செய்கிற நீ, என்ன பிழைப்பதற்கு வேலை செய்கிற நீ? என்னடா வீடு, என்ன வாழ்க்கை, என்ன லட்சியம், என்ன பேங்க் பணம், என்ன வரவு செலவு, என்ன புகழ், என்னடா வாழ்க்கை உன் வாழ்க்கை நிலைமை என்னாகும் இப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தன் வேணும். இப்படின்னு சொல்லலைன்னு சொன்னால் அவன் என்ன செய்வான்? அது அப்படி இப்படி அவன் மதிக்கணும், இவன் மதிக்கணும், நம்மளுக்கு கார் வேணும், பங்களா வேணும், 4 பேர் நம்மளை மதிக்கணும். எத்தனை பேர் மதிச்சு என்ன செய்ய போகிற? எத்தனை பேர் மதிச்சு நீ என்ன செய்ய முடியும் உன்னால? உலகமே மதிக்குதியா? உன்னுடைய வாழ்க்கை எந்த அளவு முன்னே இருக்கிற உன்னை எவ்வளோ ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் உன்னை புகழலாம், பாராட்டலாம். புகழுக்குரிய இருக்கலாம், பல லட்சங்கள் குவிந்து இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம், பெரிய பேச்சாளனாக இருக்கலாம், கல்வியாளனாக இருக்கலாம், பெரிய அமைச்சராக இருக்கலாம். என்ன செய்வ நீ? அது அத்தனை பேரும் புகழலாம். உன்னோட சாவை தடுக்க முடியுமா? உன் சாவை தடுப்பதற்கு யோக்கியதை இருக்கா உனக்கு? அது புகழ்கின்றவன் தான் உன்னை காப்பாற்றுவானா? அது உன்னுடைய இருக்கிற பொருள் தான் உன்னை காப்பாற்றுமா? உன்னுடைய கட்டப்பட்ட வீடு தான் உன்னை காப்பாற்றுமா? நீ கற்ற கல்வி தான் உன்னை காப்பாற்றுமா? உன் திறமையெல்லாம் அசைக்க முடியாது. யமன் வந்து விடுவானே, அவனை கருணை காட்ட மாட்டானே, அநியாயமாக கொண்டு விடுவான் பாவி அவன். அவன் நல்லவனே. யாருக்கு? பண்புள்ள ஞானிகள் நாமத்தை சொன்னால் யமன் நடுங்குவான். உச்சண்ட மகரிஷி என்றால் அண்டம் கிட்டுக்கிட்டு நடக்கணும். திருமூல தேவா என்றால் அண்டம் நடுங்குனா. இப்பேற்பட்ட வாய்ப்பு பெரியோர்கள் ஆசி இருந்தாலும் பெரியவர்கள் ஆசி நினைக்க நினைக்க யார் புகழ்ந்தான்னா யார் இகந்தான்னா போட்டுவார் போட்டும் தூட்டுவார் தூட்டும். யார் புகழ்ந்தாலும் யார் இகந்தாலும் நம்மளுக்கு மரணம் வந்துடும். மரணம் வருவதற்கு முன்னே நம்ம தப்பித்துக்கொள்ளும். யான் ஏதும் பிறப்பஞ்சேன் ஏற்பதுன்னு கடைவன்னார்.